வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
வணக்கம் சார். நான் 10 ரூபாய் இயக்கம் இதில் இருக்கேன் சார், சேலம்.
சொல்லுங்கள் சார்.
சார், இப்போ நம்ம திருச்சி இந்த கோபால் கிட்ட பேசுறது இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், படித்தேன். எனக்கு ஒரு பெக்குலியர் கேஸ் தான். என் கேஸ் ஒரு பெக்குலியர் தான்.
சொல்லுங்கள் சார்.
நான் அதிலே திருச்சி மாவட்டத்தில், சேலத்தை சார்ந்தவன் சார். திருச்சி, அதே திருச்சி மாவட்டத்தில் மணச்சநல்லூர்ல ஒரு வில்லேஜில் ஒரு நடந்த ஒரு சின்ன இதை நீங்கள் யூடியூப்பில் கூட இது போட்டுக்குவாங்க சார், போட்டுக்கலாம் சார் யூடியூப்பில்.
ம். சொல்லுங்கள் சார்.
அதாவது சார், எங்கள் மனைவி வந்து உடைய சிஸ்டர் வந்து திருச்சியில் இருந்ததுனால அவங்ககிட்ட ஒரு நிலம் வந்து ஒன்று வாங்கினது சார். அவங்கக்கிட்ட இல்லை, அவங்கெல்லாம் சேர்ந்து ஒற்றுமை ஒட்டா வந்து அக்கா தங்கச்சியெல்லாம் சேர்ந்துட்டு எல்லாம் சேர்ந்து.
ம். நீங்கள் உங்கள் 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 பேர் சார்?
என் பேர் சந்திரன், டிபி சந்திரன் சார். நான் ஆடிட்டர், லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டர். ராசிபுரம் கூட வந்திருக்கேன் ஐயா. ஆனால் நீங்கள் அநேகமாக நீங்கள் ராசிபுரமா சார்? நீங்கள்
இல்லை இல்லை, நான் வந்து சென்னையில் இருக்கேன்.
ஓ சென்னையில் இருக்கீங்களா?
ஆமாம், சென்னையில் ஹைகோர்ட் அட்வொகேட்.
சரி சார், சரி. ராசிபுரம் ராசிபுரத்தில் அவர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம நல்வினை வில்லேஜ் அவருடைய ஒரு போர்ஷன் இருக்கு போல இருக்கு.
அதை அவர் வச்சுருப்பார்.
சரி சார்,
நான் சென்னையில் வந்து ஹைகோர்ட் அட்வொகேட்டு. நான் சென்னையில் இருக்கேன்.
சரி சார், சரி sir. Sir, justice given for your advice to get the patta. இது அவருக்கு வந்து பட்டா, அது வந்து பெக்குலியர் அழகாக சொன்னீங்க சார். ஒவ்வொன்றும் அவருக்கு அந்த கோபால் பாவம் புரியாதவங்கன்றதுனால பாவம் நல்ல பாவம்.
ம், சொல்லுங்கள் சார்.
நீ இண்டிபெண்ட் பீப்புளுக்கு நல்லா அருமையாக விளக்கம் கொடுத்தீங்க. அது யூடியூப் சேனலில் கூட போட்டுக்கிட்டோமான்னு நீங்கள் எனக்கு நிச்சயமாக போடணுங்க.
ஆ, ஆமாம் ஆமாம்.
நான் கவர்மெண்ட் வரைக்கும் நான் மோதி இருக்கேன். Because of my அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர் ஃபேமிலி சார்.
சரி, சொல்லுங்கள், என்ன விஷயம்?
நான் கூட சொல்லிட்டு வரேன் இல்லையா பிரீஃபாக. ஒரு 2004 நான் வாங்கின பத்திரம் சார் அது பட்டா.
சரி.
அது பத்திரப்பதிவு பண்ணது ஒரு லே அவுட்டில் பொது அங்கீகாரம் பெற்ற நபர்கிட்ட இருந்து தான் வாங்கினது.
ம் ம்
அதில் வந்து ஒரு நிறைய சப் டிவிஷன் இப்போ ஒரு இது நிலம் தான் சார். மொத்தம் ஒரு 900 காலிமனை 1200 வீதம்
ம்
நான் வாங்கினது சார். அதில் எனக்கு என்னென்ன முன்பகுதியாக வந்து ரோடுக்கு முன்பகுதியில் நான் வாங்கியிருக்கிறேன். எங்கள் சிஸ்டங்களாகவும் அவங்களும் ரோடுக்கு முன்பகுதி தான் நான் வாங்கினது.
ம்
அதில் வந்து 75-11 சப் டிவிஷன் தான் சார் அது.
ம்
அந்த பட்டா, அதுக்கு பட்டா வந்து 154ன்ற பட்டாவில் 62 சென்ட்டு மொத்தமாக இருக்கிற அத்தனை 4 ஏக்கராக்குள்ளார எனது உட்பட்டது.
ம்
பட்டா கொடுத்தவர் இவர் யார், தாசில்தார் கொடுத்துருக்காரு. அந்த பட்டாவில் பொது அங்கீகாரம் வாங்கினது சார்.
ம்
நான் விட்டு அடிச்சுட்டேன். என்னுடைய தவறு என்னன்னா, நீங்கள் சொன்ன அவருக்கு அவர் சொன்னது எல்லாமே எனக்கு பொருந்துங்க. நான் வேலையில் இருந்துக்கிட்டு பட்டா வாங்காமல் விட்டு அடிச்சுட்டேன்.
ம் ம்
இப்போ போய் பின்னாடி 2018க்கு மேலே போனால் என்னன்னா, பத்திரத்தை இது முத்திரத்தீர்வு ஆஃபீஸ்ன்னு ஏதோ சொல்லி நான் ஆர்டிஐ அது வேணாம், அந்த போர்ஷன் வேணாம் சார், அது பணம் கட்டி நான் ரிலீவ் ஆகி பட்டா வாங்குறதுக்கு இந்த தாசில்தார் மரச்சநல்லூர் கிட்ட வந்து அவர் என்ன சொல்லிட்டார் சார், இந்த லேஅவுட் 75ன்ற லேஅவுட் முழுவதுமே வந்து டபுள் லேஅவுட்டு, ஒரே மனைக்கு 2 கரைன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் சொல்லிட்டு மற்றவங்கெல்லாம் கேட்டவங்களுக்கு எப்படி எப்படியோ கூட்டு பட்டா, எனக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட்டு பட்டா, எங்கள் ரிலேட்டிவ் அவங்க பாருங்க வாங்கிட்டாங்க.
ம் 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 ம்
அவங்க 2400 வரி வாங்கினாங்க, அவங்க தனிப்பட்டாவே வாங்கிட்டாங்க சார்.
ம்
எனக்கு வந்து சொன்ன காரணம் என்ன சொல்கிறாங்க, டபுள் லேஅவுட்டு டபுள் இது, அதனால் உனக்கு பட்டா தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு அடுத்து நான் சிஎம் கிட்ட போயிட்டேன் சார்.
ம்
சிஎம் உடைய 1100 இருக்குங்களா சேவை மையம்,
ம் ஆமாம்.
அதில் போன உடனே என்ன சொல்லிட்டா வேணும்னே வந்து இவரது வந்து ரோட்டில் இருக்குது, பூமியில் இடம் இல்லை, அதாவது ஈச்சனூர் சாலை சமயபுரம் ரோட்டில் இவருக்கு இடம் இருக்குது, இவருக்கு இவர் அப்படின்னு ஒரு பொய்யான தகவல் சிஎம் கிட்ட போட்டு விட்டாரு.
ம்.
நான் உடனே சிஎம் ஆஃபீஸுக்கு ஒன்று 1100 மறுபடியும் அப்பீல் போட்டேன்.
ம்.
அங்கே வந்து சிஎம் ஆஃபீஸ் என்னன்னா சார், அப்படியே போஸ்ட் ஆஃபீஸ் தானே, மறுபடியும் அவங்க அதை விசாரித்து அனுப்புங்கன்னு சொல்லாமல் அப்படியே டேரெக்டாக இங்கே அனுப்பிச்சு விட்டுறாங்க சார். இவன் அதே தான் பதில் சொல்லிட்டே இருக்காரு. யார்?
ம்.
தாசில்தார் மனசநல்லூர்.
ம்.
ஒரு ஸ்டேஜில் நான் என்ன பண்ணேன் சார், வந்து பயங்கரமாக ஆர்டிஐயில் கேட்க போய் கேட்ட உடனே இந்த எங்கள் ஜெகதாம்பாள்ன்றத எங்கள் ஒய்ஃபுடைய சிஸ்டர் அவங்களுக்கு பட்டா கொடுத்து சொல்லிட்டாங்க.
ம். ம்.
மீதியெல்லாம் என்கிட்ட ரிலேட்டிவ் பட்டா எல்லாம் என்கிட்ட இல்லைங்க. ஏன்னா கணினி வழியில் பட்டா வாங்குறதுனால அந்த இடத்துல எத்தனை பேர் கொடுத்தனே எனக்கு என்கிட்ட இது பதிவேடு பராமரிக்கப்படாதுன்னா எப்படிலாம் முடியாது?
ம்.
உங்ககிட்ட ஆப்பதிவேடு இருக்குது, உங்ககிட்ட கணினி பட்டா இருக்குது, அப்புறம் சிட்டா அடங்கல் இருக்குது, அந்த ஏரியாவில் எத்தனை பேர் கொடுத்தீங்க நீ எப்படி தெரியாது, எனக்கு மட்டும் எப்படி நீ கொடுக்காம ஏமாத்துறீங்க அப்படின்னு நான் கேட்ட பிறகு வந்து என்கிட்ட பதிவு இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒழுங்கா தனிப்பட்டா கொடுத்தோன்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
மற்றவங்களுக்கு என் பேரை கூட சேர்ந்தவங்களுக்கு கூட்டுப்பட்டா கொடுத்துட்டாங்க என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு.
ம். ம்.
எனக்கு வந்து சார் இடமே இல்லை இல்லைன்ட்டு ஒவ்வொரு தடவையும் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறது இதே வேலை.
ம்.
ஒரு தடவை என்னாச்சுன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டேன் சார். விஜிலன்ஸ் ஆஃபீஸர் வந்து ஃபோர்ஸ் பண்ண உடனே வந்து அளந்துட்டு ஒரு ரோடு பக்கமாக ஒரு 210 அடி கொடுத்து இதுக்கு வந்து உங்கள் நிலம் உங்கள் பராமரிப்பு இருந்தால் வழங்கப்படுதுன்னு சொல்லிட்டு உனக்கு நான் அளந்து பார்த்தா 210 அடி தான் இருக்குது, 210 அடிக்கு வந்து நீ பட்டா வாங்கிட்டு போனாங்க.
ம். ம். ம்.
நான் முடியவே முடியாது, நீ மொத்தம் 70 பேர்.
210 சதுர அடியா?
ஆமாம், 1200 1000 அடியை முழுங்கிட்டாங்க சார். என்ன காரணம்னா இவ கூட்டு பட்டா கொடுத்தா பாருங்க அவங்க அந்த சார் ஜோனல் டிபி அவர் வந்து என்ன பண்ண என் பக்கத்தில் இருக்கிற 639 அதனால இடம் இல்லை போல இருக்கு.
ம். ம்.
அதாவது சார் ஆக்சுவலாக வந்துங்க ஒரு காலி இடம் வந்து அது அப்புறமேட்டு கேட்குறேன். பதில் இதான் இந்த கிஃப்ட் மட்டும் சொல்லிடுறேன் சார். அதாவது வந்து பக்கத்தில் இருக்க வந்து அவன் புது எனக்கு இப்போ இடம் இல்லாததுனால அந்த 900 அடி என் பக்கம் வந்து இழுத்துருந்தான்.
ம்.
இழுத்துக்கிட்டு பட்டா இது சின்ஸ் இன்னைக்கு வரைக்கும் சார் சிஎம் ஆஃபீஸுக்கு ஒரு 1000 இது போயிருக்கு சார். சிஎம் இதில் ஒருங்கிணைப்பு மையம், சிஎம் செல்லு, டிஎம் இவருக்கு டெப்டி சிஎம்முக்கு ஒவ்வொரு துறைக்கும் எதுக்குமே பதில் அனுப்ப மாட்டேங்கிறாங்க சார். மின்னஞ்சல் வேற போட்டாலும் தரதில்லை. என்ன வர சொல்றாங்க சார், வர சொல்லிட்டு அப்புறம் பாதியில் டீமாக சொல்றாங்க, அப்புறம் அப்படியே கழட்டி விட்டுறாங்க சார்.
சரி, நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தான் வாங்குறீங்க இல்லையா?
இப்போ நான் சொல்லுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ரிஜிஸ்டர் பண்ணி வாங்குற அந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுடைய பொசஷனில் இருக்கா இல்லையா?
என்னுடைய பர்மிஷனில் தான் சார் நான் வெளியூரில் இருக்கிறனால எல்லாம் அவங்கவுங்க என்கிட்ட தான் இருக்குது சார். நான் பகுத்துட்டே வந்தேன். நான் போன பிறகு என்ன பண்ணிட்டாங்க சார், என் பக்கத்தில் இருக்கிறவங்க 6 பேர் 6 மனை சார் அவர் வாங்கினவர்.
சரி,
அவருக்கு இடம் இங்கே இடம் இல்லாததுனால அதெல்லாம் நிறைய ஆக்கிரமிச்சிருக்கு போல இருக்கு இவங்க சொல்ற மாதிரி.
நான் என்ன சொல்கிறேன், அப்படி ஆக்கிரமிப்பு இருக்குது இல்லை தள்ளி வராங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், பைசா கொடுத்து அளக்க சொல்லிடணும்.
அதில் வந்து ஆ
முதல் வேலை சர்வே பண்ண சொல்லணும். உங்களுடைய பத்திரம் பிரகாரம் அதை அளக்க சொல்லி சொல்லணும். ஏன்னா ஃப்ளாட்டு வந்து கண்டிப்பாக மேப்பு போட்டு தான் பண்ணியிருப்பாங்க. மேப் இல்லாமல் இருக்காது.
ம்
மேப்பு அதுக்கப்புறம் அதாவது அந்த சர்வே நம்பரு அந்த ஃப்ளாட்டு போட்டதில் மேப்பு அண்டு பத்திரத்தை வச்சு அளக்க சொல்லி நீங்கள் முதல்ல பைசா கொடுத்து அளக்க சொன்னீங்கன்னா, அளந்து உங்கள் இடத்த ஆமாம், முதல்ல அதான் வேலையே, அளக்க சொல்லி.
ஆமாம் ஆமாம், அழகு சொல்லிட்டேன் சார். அந்த அழகு சொல்லிட்டதுக்கு தான் இடம் இல்லைன்ட்டாங்க, உனக்கு இடமே இல்லை அப்படின்ட்டாங்க.
அது எப்படி அப்போ ரிஜிஸ்டர் எப்படி பண்ணாங்க இடம் இல்லாமல்?
அது அவர் நியூஸ் ஆஃபீஸ் கிட்ட போய் கேட்டுக்கோ, இல்லை பொது அங்கீகாரம் பெற்ற அந்த ஆள்கிட்ட வாங்கிக்கோ, அவன் ஜெயிலுக்கு போயிட்டான் சார், அவன் ஃப்ராடு பண்ணிட்டு. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் எக்ஸலண்ட் சார். அந்த பொது அங்கீகாரம் பண்ணவன் வந்து வெறும் அவன் ஒரு சம்பள ஆள் இல்லைன்னு நீங்கள் பேசுறீங்க பாருங்க, எக்ஸலண்ட்டான வார்த்தைங்க. ஆனால் அவன் தன்னை மீறிட்டு அந்த அவங்க அந்த கிராம பகுதியில் இருக்கிற அந்த நிலத்துக்காரன் கொடுத்ததை எல்லாமே தன்னுடைய லேஅவுட்டுக்கு எடுத்துக்கிட்டு விளையாடிட்டு அவன் ஃப்ராடு பண்ணி போய் ஜெயிலில் இருக்கிறான், ஜெயிலுக்கு போயிட்டான்.
அப்போ உங்கள் இடம் இல்லை, 210 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்குது உங்களுக்கு.
அது எப்படி சார் இது? அது எப்படி சார்?
இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் கேட்குறேன் நான்.
சார் நான் ஃபஸ்ட்டு ரீசன்
நீங்கள் சொல்கிறது
இல்லை இல்லை, எனக்கு 210 இருக்கு, இந்த என்கிட்ட அவன் சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
யார் சொல்?
நான் வந்து ப்ரெஷர் ஓவராக தர்றேன் இல்லைங்களா, இது நில நிர்வாக சீர்திருத்தம். நான் வந்து சொன்னேன், டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் வந்து ரிட்டையர் ஆனதுனால I to send my, அதாவது என்னுடைய இதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா நான் ரிட்டையர் ஆகிட்டேன். எனக்கு அவ்வளோ பவர் கிடையாது, பவர் கிடையாது, எப்படி இருந்தாலும் பவர் இல்லை. நான் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் ஃபேமிலியாக இருந்தாலும் நான் வந்து நான் பாட்டு நேர்மையாக இருந்துட்டு போகணும்னு நினைக்கிற ஃபேமிலி வந்தாங்க. என் இடத்த மட்டும் கொடுங்கன்னு கெஞ்சிக்கிறான், தரவே மாட்டான். 5 வருஷமா இழுத்தடிக்கிறான் சார். நீங்கள் சொல்றீங்க இல்லை சார், ஆர்டிஓக்கு அப்பீல் போட்ட சார், அவன் எடுக்காம இங்கே கீழே தள்ளுறான் சார். இருந்தாங்க லால்குடி ஆர்டிஓ எப்படி சார் இது அநியாயமா இருக்கு.
சரி, நான்
அப்படி ரிப்போர்ட் பண்ணி கேட்டேன் சார் நான்.
நீங்கள் ஆக்சுவலாக எந்த ஊர் நீங்கள்?
டேய் அவன் வந்து பதில் தரேன். நான் சேலம் சார்.
சேலம். சரி, நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா,
ம் சொல்லுங்க சார், இனிமேல் நீங்கள் சொல்கிறத கேட்பேன். நீங்கள் சொல்கிற இதனால
உங்களுடைய லே அவுட்டு எவ்வளோ?
மொத்தம் எனக்குடைய லே அவுட்டு 4.5 ஏக்கர்னு வச்சுக்கோங்க சார்.
ரைட். அதில்
986.
வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டிராயிங்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா?
சார் நிச்சயமாக இருந்துதானே தீர்வு சார். அதாவது 62 சென்ட் கொடுத்த அந்த சர்வே வந்து பட்டா நம்பர் வந்து வட்டாட்சியர் கொடுத்தது சார். இவன் என்னங்கிறான்னா பின்னாடி எங்கேயோ இருந்து அளந்துக்கிட்டு வந்து சார், அங்கே நிறைய ஃப்ராட் நடந்திருக்குது. முன்னாடி இருக்கிற உள்ள நுழையிற இல்லைங்களா, அவன் இடத்தையெல்லாம் ரோட்டில் தள்ளுறான், இப்படி தள்ளுறான். பேக் சைட்லேருந்து வந்து அப்படி கரெக்டுங்களா சார்?
ஸோ உங்கள் அந்த ரோடில் காமிக்கிறாங்க.
அது
ஸோ ரோடில் உங்களுக்கு இடம் இருக்காங்க.
ரோடு பக்கமாக இடம் இருந்ததுனால, ரோடு பக்கமாக இடம் இருந்ததுனால பேக் சைடுல இருந்து அந்த பக்கம் இருந்து அளந்துக்கிட்டு வந்து எனக்கு இடம் எனக்கு இடம் இல்லாத மாதிரி தள்ளி விட்டுட்டு எனக்கு முன்னாடி இருந்தவனுக்கு இடத்த என்ன பண்ணிக்கிட்டான், எனக்கு பின்னாடி பத்திரக்கரையம் பண்ணவன் அவன் வந்து என்கிட்ட 210 அடி இருக்குது இவன் சொன்னதுனால அவன் வந்து பூந்து 1200 ரெடியாக பண்ணிக்கிட்டு வித்துட்டு ஓடி போயிட்டான்.
ஆ நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், சென்னை நீங்கள் எப்போனா வரா மாதிரி இருந்தால் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ஒரு காப்பி ஜெராக்ஸ் எடுத்துட்டு வாங்க, பார்ப்போம் கண்டிப்பாக.
எடுத்து தரேன் சார். சார் இப்போ ரைட் சார். சார் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் இப்போ கேட்குறேன். டாக்குமெண்ட் ஷூராக சென்னை வரும்போது நிச்சயமாக எடுத்துகிட்டு வரேன்.
எடுத்துட்டு வாங்க ஜெராக்ஸ்.
சார் நான் நினைச்சேன், நான் ராசிபுரம் நினைச்சேன்.
ஆ
ராசிபுரம் இல்லை, நீங்கள் மணிகண்டன் சார் வந்து சென்னை சென்னை எங்கே சார்?
சென்னை, ஆமாம், ஹைகோர்ட்டு.
நம்ம ஹைகோர்ட்லேயே இருக்கீங்களா?
சொல்லு
சார் மதுரை இல்லை சார். எனக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா sir, I am the senior citizen, nearly 70 years. How to go on the civil court or other kind of court. Sessions court கூட லால்குடி செஷன்ஸ் கோர்ட்டில் போடணும். ஹைகோர்ட்டில் போட்டோடனே எனக்கு நிறைய வீக்னஸ் அவங்ககிட்ட மாட்டி, அவன் வந்து என்கிட்ட மாட்டிட்டான் சார். பதிலே தர மாட்டேன்றாங்க சார்.
சார். இப்போ என்ன விஷயம்னா, இல்லை என்ன விஷயம்னா, நீங்கள் சொல்கிறது விளக்கமாக சொல்கிறீங்க.
சார் எந்த மின்னஞ்சலுக்கும் ஆ
பட் அந்த டாக்குமெண்ட்ஸை பார்த்தா தான் அது என்ன கான்செப்டுன்னு.
ஆ
ஏன்னா எனக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னா இடம் இல்லாமல் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, ஒன்று.
சார் யாருக்கும் தேவையில்லை சார்.
ரெண்டாவது லே அவுட்டோட மேப் என்னவோ அது அப்ரூவல் பிரகாரம் தான் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க.
இல்லை சார், ஒரு நிமிஷம்
அப்படி இருக்கும்போது உங்களுடைய லேண்டை வந்து ரோட்டில் காமிக்கிறாங்கன்னா என்ன அங்கே தவறு நடந்திருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு சப்போஸ் உண்மையிலே உங்களுக்கு லேண்டு இல்லை, அது ரோடை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்கன்னா யார் ரியல் ஓனர், பவர் ஹோல்டர்னு கிடையாது, யார் ஓனரோ ஓனர் தான் மெயின், புரியுதுங்களா?
இல்லை
அந்த ஓனர்கிட்ட நீங்கள் காம்பன்சேஷன் கேட்கலாம். இல்லை அதுதான் ஆ சரி, ஓனர் இல்லை, ஓனரோட அந்த இவர் யார் லீகல் ஹேர், அவங்ககிட்ட யாருக்கு பணம் போச்சு, உங்களோட நீங்கள் கொடுத்த பணம் யார்?
இல்லை, ஓனர் இல்லை சார், ஓனர் இறந்துட்டான். ஜட்ஜ் பவரா பட்டாணி, பவரா பட்டாணி.
யார் பவர் ஆஃப், ஆமாம், பவர் ஆஃப் அட்டார்னி எடுத்துன்னு போய் இவர் ஓனருக்கு தான் கொடுத்துருப்பார் பணத்தை. ஓனரு ஆமாம், ஓனருடைய சொத்து வேறு எதுனா இருந்ததுன்னா அவருடைய வாரிசுங்கிட்ட வந்து கிளைம் பண்ண வேண்டியது தானே, சிவில் கேஸ் தானே. ஒன்று
இல்லை சார், நான் கேட்
சொல்லுங்கள்.
சொல்லுங்க. இல்லை நான் சொல்கிறேன். ஏன் சார் நான் தான் ஃபஸ்ட்டு அங்கே வாங்குறது.
ஒன்று
நானே சிஸ்டர்லாம் தான். அவங்களுக்கு சிஸ்டர்லாம் தனிப்பட்டா கொடுத்துட்டாங்க. அவங்க ரோடு சைடு தான் இருக்குது, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, எதையும் கண்டுக்காம. ஏன்னா because residing at Trichy, அவங்க போய் அரெஸ்ட் பண்ணி வாங்கிட்டாங்க.
sir,
எப்படியோ எந்த வழியில் வாங்கினாங்கன்னு சொல்ல என்கிட்ட அவங்க சொல்லாமல் விட்டுட்டாங்க.
அப்போ நான் என்ன,
நான்
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ எடுத்துகிட்டு வாங்க.
சொல்லுங்க.
அதை நம்ம ஃப்ரீயாக நீங்கள் எப்போ சென்னை பக்கம் வேறு எதனா வேலை வரும்போது கூட வாங்க, அதை செக் பண்ணிவிட்டு நம்ம அதை என்ன பண்ணுறதுன்றதை நான் ஐடியா சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி.
ஆ சரி சார், எனக்கு ஒரே ஒரு இது சார், ஆடியோ வந்து not take any appeal for. இப்போ சார் சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டு ஆடியோ வந்து விட்டலாமா சார்?
நீங்கள் இப்போ அதாவது நீங்கள் சொல்கிற கான்செப்ட் வந்து லேண்டே வந்து உங்களது 210 ஸ்கொயர் ஃபீட் வரா மாதிரி அங்கே ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி வச்சுருக்குறாங்கன்றது தான் விஷயமே.
Correct correct correct.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? அது வந்து நம்ம ஒன்லி ஃபோனில் பேசுகிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ரெக்கார்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணது, இது வரைக்கும் நீங்கள் அனுப்பின லெட்டர்ஸ் இதெல்லாம் ஒரு காப்பி ஜெராக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் எப்போ வேறு எதனா வேலை வரும்போது அதான் நீங்கள் எப்போ வேலை வேறு எதனா வேலை விஷயமா சென்னை பக்கம் வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
ஆயிரம் ஆயிரம் தபால் இருக்கு. ம்.
நம்ம அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன். என்ன
ஏன் சார் இதுக்கு சார் இப்போ அப்பீல் ஏன் சார் ஆர்டிஓ ஏற்றுக்க மாட்டேன் சார்?
சார், அது என்ன கான்செப்ட்னே வரணும்ல. இப்போ நீங்கள் டபுள் டாக்
இல்லை, அவன் சொல்கிறான், அவன் என்ன திரும்ப சொல்கிறான், இது வந்து இவனுக்கு சார்ந்தது, வட்டாட்சியருக்கு சார்ந்தது.
அது அப்படி தான் மாற்றி மாற்றி அது சுத்த விடுவாங்க சார் உங்களை.
அதனால் சார் தப்பு இல்லை சார்.
சார் அது வந்து சுத்த விடுறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம்.
ஆ ஆமாம் சார், படித்தாலும் சார் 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 படித்தாலும் தாசில்தார் கேடரை விட பெரிய ஆளு தான். ஆர்டிஓவும் நானும் ஒரே cadre sir.
Sir collector, retired deputy tahsildar இவங்கெல்லாம் கூட எங்ககிட்ட கேஸ் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் அவங்களாலே விட்ட கேஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
இல்லை அது எனக்கு தெரியும், அது இல்லை இல்லை
அதெல்லாம் பார்த்துருக்குறோம் நாங்கள்.
இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை சார்.
அதெல்லாம் படித்தவங்க, நீங்கள் படித்தவங்கன்றீங்க. நான் சொல்கிறது கலெக்டரோட கேசஸே நான் பார்த்துருக்கேன், ரிட்டையர்டு கலெக்டரோட கேஸே நான் பார்த்துருக்கேன்.
இல்லை இல்லை நீங்கள் பார்த்துருக்கீங்க சார்.
புரியுதுங்களா? அது மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் அது கதை வேறு, மாறும் பொழுது அவங்களே சுத்த விடுறதெல்லாம்.
நல்ல இல்லை அக்கிரமம் இல்லை சார் இது. சார் அவருடைய ரூல் என்ன சார்? இப்போ அவர் வந்து இவர் வட்டஞ்சியில் நடுவர் தாசில்தார், அவர் இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம மேலே தான் போய் கேட்க சொல்லியிருக்கிறாங்க ஆர்டிஓ.
இல்லை, அப்பீல் நீங்கள் போகிறது அப்பீல் போகணுன்றது கரெக்டு. பட் உங்களது ரியலாக என்ன பிரச்சனை?
ஐயா சார் ஏன் ஏற்றுக்க மாட்டேன் சார்?
இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, சாதாரணமாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதை விட டாக்குமெண்ட்டை வச்சு டிஸ்கஸ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஏற்றுக்காத காரணம் என்ன சார்? சார் நீங்கள் அப்பீல் வந்து ஏற்றுக்க ஆ
அவன் ஆமாம், நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ எடுத்துகிட்டு வாங்க.
இல்லை இல்லை ரைட்டு. இல்லை நீங்கள் சொல்ற ஆ ஆ
நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ எடுத்துகிட்டு வாங்க. இல்லை அதான் இப்போ இந்த பக்கம் சென்னை பக்கம் வரும்போது வாங்க, எடுத்துகிட்டு வாங்க. ஒரு நாள் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.
சரிங்க சார்.
அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன்.
ஆ ரைட் சார். அதாவது இப்போ எனக்கு ஒரே ஒரு இதுதான், எனக்கு மட்டும் தள்ளுபடி பண்ணிட்டு 75-11 பூரா குறைன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு ஏன் கொடுத்த அப்படின்னு கேட்டால் அதில் மாட்டிக்கிட்டாங்க சார்.
சொல்லுங்கள்.
அதில் தான் எனக்கு என்ன இழுத்து அடிச்சுக்கிட்டே தள்ளுறாங்க ஆர்டிஓ.
அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன், என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ எடுத்துகிட்டு வாங்க.
ஆ கரெக்ட் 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 sir.
அதுக்கப்புறம் நம்ம கதை பேசலாம். சப்போஸ் உண்மையிலேயே உங்களை ஏமாத்துனாங்கன்னா நீங்கள் நஷ்ட ஈடு கேட்கலாம், சிவிலில் சிவில் கேஸ் போடலாம், அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரியை வர வைக்கலாம்.
ஆமாம்
சட்டத்தில் எல்லா சட்ட
சார், சிவில் கேஸ் எங்கே சார் பண்ணணும்? சிவில் கேஸ் வந்து சார் ஆக்சுவலாக சிவிலுங்கும் போது
ஆமாம், பக்கத்தில் இருக்கிற சார், பக்கத்தில் லேண்டு ஒரே மாதிரி இருக்குது. அந்த லேண்டுக்கு பட்டா கொடுத்துட்டு எனக்கு பட்டா கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்?
அதாவது இல்லை சார், சிவில் கோர்ட் எங்கே போகணும்?
அதே
சிவில் கோர்ட் எங்கே போகணும்?
அது அது உங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வாங்க, நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன்
சரிங்க சார், சரிங்க சார்.
என்ன கான்செப்ட்னு சொல்கிறேன்.
இந்த போடு
நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க. உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்கள், நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
இல்லை என்னை எடுத்து இல்லை இல்லை பண்ணிக்கோங்க, இதை சேவ் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
உங்கள்
யூடியூப்ல போடுங்க ப்ளீஸ். ஏன்னா tahsildar is not given in person and action to be taken tahsildar அப்படின்னு சொல்லிடுறேன்.
எடுத்துகிட்டு வாங்க, நான் சொல்கிறேன். அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி மேலே கேஸ் போடலாம், தாராளமாக வாங்கப்பா.
அதான் sir, action to be taken tahsildar to remove the போஸ்ட்னு சொல்கிறேன்.
நான் idea sir ஒன்றும் இல்லை, நான் ஐடியா சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீலை வச்சு அங்கேயே கூட கேஸை போடுங்க. போட்டிங்கன்னா you get remedy, அவ்வளோதான்.
அவ்வளோதான் சார். கரெக்ட் கரெக்ட் சார். ஏன்னா நம்ம குரூப்ல நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே
சரிங்களா?
கண்டிப்பாக வாங்க.
அது இல்லாமல் இன்னைக்கு அந்த கோபால்ன்ற ஒருத்தருக்கு அருமையாக விளக்குனீங்க சார். அதை பார்த்த பிறகுதான் உங்ககிட்ட மற்ற
சரி, உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்கள், நான் சேவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வாங்க.
ஜிபி சந்திரன் சார். நான் retired assistant director of local fund department sir.
ஆ ஓகே சார். நான்
நான் வந்து மற்றவங்களுக்கு வந்து உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய நிலை எல்லாத்தையுமே வந்து தவறுகள்லாம் சுட்டி காட்டுறாங்க.
சரி, ரைட், ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க, பார்த்துக்கலாம்.
என் தலையில் கை வச்சுட்டு போயிட்டாங்க. ஆ
அது என்னன்றதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன். அங்கே இருக்க வழக்கறிஞர் யாருன்னா வச்சு உங்கள் ஊரில் நீங்கள் அதை ப்ரொசீட் பண்ணுங்கள். தேங்க்யூயா.
சரி sir, right sir, right sir.
நன்றி நன்றி நன்றி. Thank you thank you thank you thank you.
நன்றி நன்றி நன்றி.